ம். இங்கே தான் நம்ம போகிறதுல நானே போனோம்.
மேகம் அப்படியே கரையுது.
ம்.
மேகம் கருத்து போயிடுது.
ஆ.
மேகம் கலந்து போகுதுங்க.
ம்.
ம். அக்கறை போயிட்டு லேட்டாக தான் வருவான். அங்கே வேணா இறக்கி விட்றான் வேணா வாங்க. அதுக்கு அந்தாண்ட ஒரு போகணும்ல. பயங்கரமான மழை, அதனால தான் நாங்கள் வந்து நின்றுட்டோம். மழை விட்டோன்னா போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி நின்றுட்டோம். இனிமேல் தான் போகணும். மழை எப்போ விடுன்னு தெரில. அணைக்கரையில் வேற பயங்கரமான கூட்டமாக இருக்கும் இன்றைக்கி. அந்த மாதிரி திதி கொடுக்க வரவங்க நம்ம அணைக்கரையிலே வந்து கொடுத்துக்கலாம். கும்பகோணம் மாசி மகா அந்த மகா மகா கோயிலுக்கு போக முடியாதவங்க, அந்த குளத்துக்கு போக முடியாதவங்களாம் நம்ம அணைக்கரையிலே வந்து திதி கொடுத்துக்கலாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மாதிரி யார் யாரெல்லாம் திதி கொடுக்குறீங்க, எப்படி திதி கொடுப்பீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நாங்கள் வந்து 3 வருஷம் வீட்டில் தான் கொடுத்தேன். ஆனால் இப்போ இடையில வந்து ஒரு 3 வருஷமாக திருப்பனந்தாள் பெரிய கோயிலில் போய் கொடுப்போம். அங்கேயும் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ 3 வருஷமாக அணைக்கரையில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அணைக்கரையில் அந்த கொள்ளிடத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்லா ஃப்ரீயாக நம்ம திதி கொடுத்துட்டு வரலாங்க. அது மாதிரி அங்கேயும் இங்கேயும் நம்ம ரொம்ப தூரம்லாம் போய் சிரமப்பட தேவையில்ல. நம்ம அணைக்கரையில் வந்து திதி கொடுக்கலாம். இன்றைக்கி யார் யாரெல்லாம் திதி கொடுத்தீங்க, எங்கே திதி கொடுத்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன ஊரில், சில பேர் வீட்டிலே கொடுப்பாங்க. வீட்டில் கொடுக்க முடியாதவங்க இது மாதிரி கோவில், பெரிய பெரிய கோவில்லெல்லாம் கொடுப்பாங்க. மழை விட்டுதுன்னா நாங்களும் அங்கே போகிறோம். அங்கே ஃபுல் Video எடுத்து போடுறோம் நண்பர்களே. ம்
இங்கே போற, நீ போல.
அதான் போகலான்னு பார்த்தோம். மழை பயங்கரமாக இருந்துச்சு, அதனால் போகல.
இல்ல போட எடுத்துட்டு போ. இல்ல இங்கே போற நீ.
எங்கே? அதான் திதி கொடுக்க தான் போனோம் உங்கள் தாத்தாவுக்கு.
ஆ,
உங்கள் தாத்தாவுக்கு தான் திதி கொடுக்க போகணும்.
எந்த தாத்தாக்கு?
உங்கள் தாத்தா யார்?
எந்த தாத்தான்னு சொன்னாதான் தெரியும்.
உங்கள் தாத்தா, எங்கள் அப்பா யார்?
சந்திரகாசன்.
அப்போ அவருக்கு தான் திதி கொடுக்க போகிறோம். இன்றைக்கி தான் வந்து சாப்பிடுவாங்க. இன்றைக்கி தான் நம்ம வந்து அவருக்கு சாமி கும்பிட்டு கூப்பிட்றோம். நம்ம அவங்கள அழைச்சி அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து நம்ம வச்சு படைச்சோன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா.
ம்.
அதனால் இன்றைக்கி வந்து நாங்கள் படைக்கிறோம்.
35 பேர் பார்த்துருக்குறாங்க. வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி யாரும் சாப்பிட மாட்டாங்க. சாயங்காலமாக விருந்து எடுத்து ஒரு வழியாக தான் சாப்பிடுவாங்க. அம்மா அப்பா இறந்த மாதிரி இறந்தவங்க. அதுமாரி நாங்களும் எங்கள் வீட்டில் சாயங்காலமாக இன்றைக்கி வடை பாயசம் அப்படின்னு வச்சு படைச்சி யாருக்காவது நமக்கு முடிஞ்ச ஒரு 10 பேர் ஒரு 20 பேருக்கு நம்ம வந்து சாப்பாடு செஞ்சு போடணும். அதுதான் நம்ம முன்னோர்களுக்கு செய்கிற ஒரு பெரிய ஒரு கடன், நன்றி கடன். அப்படியே நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. சரி மழை விட்டோன்னா போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்துட்டோம். இவன் எப்படி சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கான் பாருங்க. அப்பா செல்ல கொடுப்பா, வரியா? நம்ம போவோம், ஆற்றுக்கு போவோம். வரியா? ஆற்றுக்கு வரியா போவோம்? ஆ செல்ல கூடா. ஆ வேணாமா? ஆ மீமியா? எங்கே இருக்கு மீமி? எங்கே இருக்கு மீமி? சரி எனக்கு செல்ல கூடா. பரவாயில்ல குடுறா. மா கே குடுடா, தங்க பிள்ளை இல்லை. செல்ல கூட அப்பாட்ட கூடா. புடிங்கடா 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 புடிங்கடா. ஆ ஆ கடைக்கியா? என்னத்துக்கு கடைக்கு? நாங்களும் இன்னும் சாப்பிடல. சரி அங்கே கோயிலே உட்காந்துருந்தோன்னா ரொம்ப லேட்டாக வந்துட்டு வீட்டுக்கு வந்து ஒரு டீ நாது சாப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்துட்டோம் நண்பர்களே. மானம் இன்னைக்கு வந்து ரொம்ப வானம் பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. வெளியே போக விட மாட்டேங்குது.
Live chat.
ஆ நம்ம மொபைலில் வந்து கேமரா வந்து பேக் கேமரா வந்து இல்லைங்க, இது ஃப்ரண்ட் கேமரா இல்லை. நம்ம இந்த பேக் கேமராவில் மட்டும்தான் நம்ம Video எடுக்கிறோம். அதனால் ஃபேஸை காமிச்சு நம்ம Video போட முடியல. இங்கே பாருப்பா, என்ன பண்ணுற? கண்ணடி பாப்பா, இவங்களை பார்த்து முறைச்சி பாரு. இங்கே பாரு, முறைச்சி பாரு. கொன்னுடுவேன்னு சொல்லு, கொன்று சொல்லு, கொன்று சொல், கொன்று சொல்லு. இங்கே பாரு, என்னை அடிக்கிறாங்க. கொன்று சொல்லு. முழிக்கிறான், எங்கே அடிக்கிறாங்க, ஆளையே காணோம் அப்படின்னு. கையை பிடிக்கிறாங்க பாரு, கையை பிடிக்கிறாங்க பாரு. கையை பிடிக்கிறாங்க, கையை பிடிச்சி அடிக்கிறாங்க பாரு, அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க வர்றாளே. இங்கே வர்ற, என்ன அடிக்கிறாங்க வர்றா. முழிக்கிறான், யாருமே காணும், எங்கேருந்து அடிக்கிறாங்க அப்படின்ட்டு முழிச்சிட்டு கிடக்குறான். காலை பிடிச்சிட்டாங்க, காலை பிடிக்கிறாங்க, காலை பிடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க. சரி, கொன்னுடுவேன்னு சொல்லு. யாரை சொல்கிற கொன்னுன்னு? கொன்னு முறைச்சி பாருப்பா, முறைச்சி பாருப்பா. இப்போ பயமா இருக்குடா. போயிட்டு வாதா. முறைச்சி பாருப்பா, முறைச்சி பாருப்பா. இது பாரு, உன்னை பார்க்குறாங்க பாரு எல்லாரும். அம்மா அம்மா, என்ன பண்ற நீ? தன்னை வாங்குறியா? செல்ல கூட நான் பார்க்குறேன் கொஞ்சோண்டு. வேணாமே. சரி, நம்ம தாத்தா எங்கே இருக்காங்க? உங்கள் தாத்தா எங்கே எங்கே இருக்காங்க? தாத்தா அங்கே எங்கே இருக்கு? தா இருக்காங்க பாரு உங்கள் தாத்தா. தா இருக்காங்க பாரு உங்கள் தாத்தா. தா பாரு, உங்கள் தாத்தா எங்கள் தாத்தா எல்லாரும் அங்கே இருக்காங்க பாரு. ஆ, எங்கே இருக்காங்க தாத்தா? இது என்ன டான்ஸ் இது? Lungi dance, lungi dance, lungi dance, அந்த டான்ஸ் அது. செல்லு தான் பொழுதுக்கும் செல்லு.
அப்பா, உன்கிட்ட அந்த சின்ன பைப்லாம் இருக்கும்ல, அதுல பாதியா வச்சிருக்கியா?
ஆ ம், என்னத்துக்கு?
அப்பா வேணும்பா.
youtube ல ஏதாவது செல்லில் பார்த்துட்டியா ஏதாவது ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு?
இல்லப்பா, அப்பா ப்ளீஸ், அப்பா எனக்கு தேவைப்படுதுப்பா.
ஆ, இல்லை, நீ எதுவுமே பார்க்காம நீ கேட்க மாட்டியே நீ. உனக்கு என்னத்துக்கு அது தேவை? என்னத்துக்கு தேவை அது சொல்லு.
அப்பா ப்ளீஸ் கொடுத்த நான் சொல்றேன், கொடு.
என்னத்துக்கு தேவைன்னு சொல்லு. என்னத்துக்கு தேவை என்னன்னு சொல்லு. சரி, அப்படின்னா ஒரு டான்ஸ் ஒன்று ஆடு.
அப்புறம் நீ கொடுத்த.
உங்கள் ஸ்கூலில் காந்தாரா பாட்டுக்கு டான்ஸ் ஆடினில்ல, அந்த பாட்டுக்கு ஒரு டான்ஸை போடு.
ஆமா, எனக்கு
நீ டான்ஸ் ஆடினீன்னா நான் உனக்கு உடனே தருவேன். காந்தாரா பாட்டுக்கு ஆடு ஆடு. அப்போனா உனக்கு இல்லை.
நீ தந்தேன் தந்தேன்.
ஆ, ஆடு. ஆ, நீ முதல்ல காந்தாரா பாட்டுக்கு ஆடு. நீ என்னை ஏமாத்திட்டே இருக்க. உனக்கு ஃபீஸ் மட்டும் 1800 ரூவா நான் கட்டியிருக்கேன் டான்ஸ் ஆடுறதுக்கு. எனக்கு ஒரு நடைமுறை டான்ஸ் ஆடி காட்ட மாட்டேங்கிற நீ.
அது 2500 ரூபா.
சரி, ஆடு காந்தாராவுக்கு.
ஆடு, ஒழுங்கா ஆடு. எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க உன்னை, லைவ்ல பார்க்குறாங்க. நீ ஒழுங்கா ஆடு. நீ இப்படி ஆடினீன்னா இது ஆட தெரியாது இவ்வளோ இருக்குன்னு நினைப்பாங்க. ஆ ready ready, 1 2 3, 1 2 3. ஆ ஆடு. தெரியலையே, இதான் அங்கே பணம் எடுக்கணுமா? இருக்கா? ம். ஆடு ஆடு. பாடிட்டே ஆடினா நல்லா இருக்கும். அது பாட்டே கிடையாது, மியூசிக் தான். காந்தாரா தான் எடுத்துட்டு போத.
உங்க பிள்ளைய அலைய விடுறோன்னா நான் என்ன பண்றது? இருப்பேன், இரு இரு வரேன்.
இது ஒரே ஒரு
செல்லை பிடிங்கிட்டு போயிட்டாங்கன்ட்டு எப்படி அழுகுறான் பாருங்க.
அந்த எல்லாம் அப்பா பைப்பு தாப்பா.
இந்த காலத்தில் எல்லாரும் செல்லு தான்.
அப்ப எனக்கு பைப்.
நாங்கள் உன்ன மாதிரி இருக்கும் முதல்ல செல்லே கிடையாதுடா. செல்லுன்னாவே பார்க்க மாட்டாங்கடா. ஒரு பட்டன் செல்லை வச்சுக்கிட்டு அதில் ஒரு மணி நேரம் பேசுகிற மாதிரி சீன்லாம் போட்டுருக்காங்க நிறைய பேர் எங்களை ஏமாற்றி. புரியுதா? ஒருத்தவங்க செல்லு வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க, ஒரு வெள்ளை செல்லு. அந்த செல்லை வச்சுட்டு ஃபோனே வராது, ரிங் டோன் வச்சுட்டு மணி கணக்கில் பேசி ஏமாற்றுவார் எங்களை. அப்படி இருந்தால் நாங்கள் ஏமாந்து, நீ என்னன்னா செல்லு செத்த நாய் செல்லு போயிடுச்சுட்டு அம்மா சீனு போடுறான்.
எப்பா
ஆ
எனக்கு இது மாதிரி ஏதாச்சும் ஒல்லிய பைப்பு வேணும்ப்பா.
ஒல்லியா யாரு? ஒல்லியா நீ தான் இருக்க.
பா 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 ப்ளீஸ் பா, சின்ன ஏதாச்சும் பைப்பு தாப்பா. இங்க வாயேன்.
என்ன வேணும்? என்ன வேணும்?
அப்பா எப்பா எப்பா வா வாயேன்.
என்ன வேணும்? ஏப்பா என்ன? ஆஹா, நான் வரலப்ப.
இந்த பைப்பு மட்டும் எடுத்துக்கிட்டா வா வா, வா.
அது வேணும். என்ன செய்ய போற அதை சொல்லு முதல்ல.
நான் செஞ்சுட்டு அது காமிக்கிறேன்.
ஆஹா, அதை உடச்சி கிடிச்சுலாம் வீணாக்கிட்டுனா அடிச்சிருவான்.
உடைக்கலாம் மாட்டேன், சும்மா சொருகிறது மட்டும்தான்.
ம் சரி. அப்பா நண்டு ஓடுது, உதைக்கிறான் பாரு, உதைக்கிறான் பாரு, எப்படி உதைக்கிறான் பாரு என்ன. ஏப்பா ஏ ஏ லே லே, இங்க பாரு, நரிகிட்ட பிடிச்சி கொடுத்தனும் உன்னை பார்த்துக்க. அப்பா ஆமா, இரு இரு, எங்க அம்மாட்டே சொல்றேன் இரு, ஒன்று சொல்லட்டுமா? அம்மாட்டே சொல்றேன் இரு, ஒன்று சொல்றேன் இரு, உங்க அம்மாட்ட சொல்றேன். உன்னை குச்சி எடுத்துட்டு வந்து உன்னை அடிக்க சொல்றேன்டா, இருடா. அடிக்க சொல்லிட்டா? அடிக்க சொல்லிட்டா? சரி காப்பாத்துங்க தம்பியை, போய் எல்லாரும் காப்பாத்துங்க சொல்லு. அக்கா வந்து காப்பாத்த சொல்லு, பூமிஜாவை காப்பாத்த சொல்லு. ஆ காப்பாத்த சொல்லு. தம்பி உளுந்து விட்டானே. இங்க ஓடியா பூமிஜா, பூமிஜா பூமிஜா உடியாப்பா, நீ உழுப்பா, அக்காவை காப்பாற்ற சொல்லு. உடியா. ஐயோ உளுந்து புட்டானே தம்பி, உழுவுறானே. இங்க ஈரமா இருக்கு, அங்க உள்ள போய் உழுவே, வீட்டு உள்ள போய் உழுவே, அங்க போய் உழுவே, அங்க போய் உழு. காப்பாத்தணுமா பூமிஜா? அப்படியா? ஐயோ உழுந்துட்டானே. ஆ கூப்பிடு.
நான் உன்னை காப்பாத்த போறதில்ல. அடிச்சு தொலைக்க போறேன், தொலைக்க போறேன்.
உழு உழுவு உழுவு.
ஏய்! போய் காப்பாத்த சொல்லி ஈஜாவை.
போய் காப்பாத்து. சரி நீ போய் காப்பாத்த சொல்லு அக்கா.
அப்பா அப்பா
இப்போ கொடைய பார்த்துட்டான்.
அப்பா வாயேன்.
ஆ போய் போ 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 போ.
இங்க பாரு, கீழே பாரு. இந்த மாதிரி சின்னதா ஏதாவது.
ஆஹா அது சின்னதெல்லாம் இல்லையே. ஓடியா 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 ஓடியா. சரி டீ போட்டியாண்ணா?
போதும்.